போட்ல ஏறுங்க. இரு இரு, பெரிய பொண்ணு பசங்களாம் வரட்டும்.
வந்துட்டேன் வந்துட்டேன். வரத்துக்குள்ள என்ன ஒரே கூப்பாடு போட்டு நிற்கீங்க?
எங்க கூட தானே வந்துட்டு இருந்த, அதுக்குள்ள எங்க போயிட்ட நீ?
ஆமாம், போட்டு வந்து உங்கள் மாமா தானே விட்டு வச்சிருக்காரு, அப்படியே சும்மாவே ஏறின்னு போகிறதுக்கு. அது காசு கட்டி டிக்கெட்லாம் வாங்கினா தேவையில்ல, அதை போய் வாங்கிட்டு வரேன். அதுக்குள்ளே அவசரம். நம்ம போகிற போட்டு அந்த பக்கம் இருக்குது. சீக்கிரமாக முன்னாடி வாங்க.
ஏன் இந்த போட்லாம் காலி தானே இருக்கு, நம்ம இதுலயே போலாமே, ஏன் அங்க போலான்னு சொல்ற நீ?
இந்த போட்டில் ஏறி உட்காந்திங்கன்னா இங்கே தான் உட்காந்துருக்கணும், இதெல்லாம் போகாது. அந்த பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த போட்டு தான் போவோம். வாங்க அதுக்கு போகலாம்.
ஏன் இந்த போட்லாம் போகாது? சும்மா அடிச்சு விடாத நீ பாட்டுன்னு.
நீங்களாம் வந்தால் வாங்க, வரலன்னா இங்கே நின்று இருங்க, எனக்கு அங்கே இடம் போய்டும். நான் போகிறேன்ப்பா.
சரி, பெரிய பொண்ணு சொல்றதுக்கே போலாம். பசங்களை கூப்பிடுங்க. பசங்களா ஓடி வாங்க ஓடி வாங்க, போட்டு எடுக்க போறாங்க, சீக்கிரம் வாங்க.
எல்லாரும் வந்துட்டீங்களா? போட்டில் ஏறியாச்சா? கிளம்பலாமா?
ரைட் ரைட், போலாம் போலாம். எம்மாடியோ எவ்வளோ பேர் வந்திருக்காங்கம்மா நம்மள மாதிரியே இந்த கொடைக்கானல் சுத்தி பார்க்கறதுக்கு. ஆமா, நம்மள மாதிரி வீட்டுல வெயில் தாங்க முடியாம ஓடி வந்தவங்க போல இருக்கு இவங்களாம். ஆமாண்டி அம்மா, இங்க வந்து 2 நாள் கொடைக்கானல் நல்லா குளு குளுன்னு இருந்துட்டு நம்ம ஊருக்கு போனாதான் கொஞ்சம் நல்லா இருக்கும். வருஷத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி சுற்றுலா போயிட்டு வந்தாதான் கொஞ்சம் ரிலாக்ஸேஷனா இருக்கும் போல இருக்கு எல்லாருக்கும். அதெல்லாம் டூர் டூர்னு கிளம்பிடுறாங்க. நம்ம தான் வீட்லயே இருந்துட்டோம்.
எவ்வளோ பெரிய ஏரி, சூப்பராக இருக்குல்ல? இந்த மலை சுற்றி மலை, நடுவில் இந்த ஏரி பார்க்கறதுக்கு எவ்வளோ கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது.
போங்க போங்க, ஃபாஸ்டா போங்க. ஐயா ஜாலியா இருக்கு, சூப்பரா இருக்கு. எங்க போட்டு தான் ஃபர்ஸ்ட் போதே. போ போ, ஃபாஸ்டா போ. போறதுக்கு விட்டுருமா, நாங்க தான் ஃபர்ஸ்ட் போவோம். ஃபாஸ்டா போ போ, போட்டு போ, ஃபாஸ்டா போ.
ஆமாம், ஃபாஸ்ட்டாக போகிறேன் ஃபாஸ்ட்டாக போகிறேன். இன்னைக்கு எல்லாரும் ஏரிக்குள்ள ஊந்து கிடக்க போகிறோம்.
நீ வேற சும்மா இருடி, எனக்கு பயமா இருக்கு.
அப்போ வாய முடி நேரம் கும்முன்னு வாங்க எல்லாரும்.
இந்த பொண்ணை அந்த போட்டுக்கு மாத்திருக்கணும், பக்கத்துல உட்கார்றது ரொம்ப தப்பா போச்சு.
ஐயோ, ரெண்டு பேரும் சண்டையை ஆரம்பிச்சிட்டாங்களே, ஆட்டி ஆட்டி எல்லாரையும் தள்ளி விட்டு போகிறது. கீழே அமைதியாக உட்காருங்கடி. உங்களுக்கு எந்த சண்டையாக இருந்தாலும் தயவு செஞ்சு கடைக்கு போய் போட்டுக்குங்கம்மா. எங்கள் உயிரை உங்களுக்காக பணையம் வைக்க முடியாது. தெரியாதனமா உங்க கூட வந்து நான் வர உட்காந்துட்டேன்.
பயப்படாதீங்க பயப்படாதீங்க, தள்ளியில விட மாட்டேன். தள்ளி விடுறதா இருந்தால் அந்த என் பக்கத்தில் கணக்கா பார்த்தீங்களா, அந்த எப்பி மண்ணியை மட்டும் தான் தள்ளி விடுவேன்.
ஏய், யாரை பத்தி இது பண்ண சொன்ன? அப்படியே தள்ளி விட்டு வண்டி உன்னை.
தள்ளுவேன் வாம்மா, தள்ளுவேன்.
ஏக்கா கோமதி அக்கா, எங்களை காப்பாத்துக்கா, தள்ளி விட போகிறாங்களா ஏரியில், சீக்கிரமாக்கா.
பசங்களா அமைதியா போங்க, சண்டை போடாம.
அம்மா இவ்வளோ முதல்ல அமைதியாக சொல்லுங்கம்மா.
உங்களெல்லாம் டூர் சொல்லிட்டு கொடைக்கானல் கூட்டின்னு வந்து பார்த்தியா, என்ன தான் எத்தை கொண்டாடிக்குதுன்னே தெரியல. எனக்கு மட்டும் எதுனா ஆச்சுன்னு வச்சுக்கேன், எங்கள் வீட்டுக்காரர் அவங்க யாரையும் சும்மா விட மாட்டார்.
ஆமா, எங்க வீட்டுக்காரெல்லாம் வந்து போனா போகுது எப்படியே போய் தொலைட்டான் அப்படின்னு சொல்லி விட்டுருவாரு பாரு.
இந்த போட்டில் ஏறும்போதே ஏதோ ஒரு ஜாக்கெட் மாதிரி ஒன்று கொடுத்தாங்க சேஃப்டிக்கு. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், எங்களுக்கு நீச்சல் தெரியும் சொல்லிட்டு வந்தேன். அது போட்டுன்னு வந்திருந்தாலும் நிம்மதியாக உட்காந்துருக்கலாம். இந்த கொலைக்கார பாவிங்க மத்தியில் மாட்டிங்கன்னே கடவுளே நல்லபடியாக கரை கொண்டு போய் சேர்த்துருப்பான்.
நீ என்கிட்ட பேச பேசாதடி.
நீ பேசாதடி என்கிட்ட. பெரிய பொண்ணு பாத்தியா, இவளுங்க இன்னும் முடிக்கல இவளுங்க சண்டைய.
ஊர்லேருந்து கிளம்பும் போதே அந்த கிழவி குறுக்க வந்துச்சு. அப்பயே எனக்கு தெரியும் ஏதோ ஒன்று நடக்க போகுதுன்னு.
யார் அந்த மொட்டை கேள்வியா?
ஆமாண்டி, அது தண்ணி வந்தது. போகும்போதே கேட்டது, எங்கே ஜாலியாக கிளம்பிட்டீங்க அப்படின்னு.
சரி சரி, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, பயப்படாத.
அந்த கிழவி நினச்சா கூட எனக்கு பயமா இல்லை. இந்த முன்னாடி ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்களா, இவங்க நினச்சா தான் எனக்கு பயமாக இருக்குது.